முதல்ல சில கேள்விகளோடு
முதல் கேள்வி, நான் இந்த உருவத்தில் என்ன செய்வதற்காக வந்தேன்? அது எனக்கு நினைவு இருக்கா? இந்த உருவத்தை உருவாக்கி கொண்டது அல்லது உருவாக்கியது யார்? இதுவரை இயக்குவது யார்? எனக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் என் விருப்பப்படி நடக்கிறதா, அல்லது என் விருப்பப்படி நடக்கல அப்படின்னு சொன்னா அதை நடத்துவது யார்? நீங்க ஒரு கேள்வியில தொடங்குறேன்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா இப்படி நிறைய இருக்குது. முதல்ல நான் யார் அப்படிங்கிற கேள்வி தொடங்கணும். அதுக்கெல்லாம் இப்ப வாய்ப்பு இல்லை. நம்ம அது அந்த இடத்துக்கு போறதுக்கு தான் நம்ம ஒரு சில தகவல்களோடு முயற்சி செய்வோம்.
எல்லாமே நடக்கலன்னு சொல்ல முடியாது, எல்லாமே நடக்குதுன்னு சொல்ல முடியாதுங்கய்யா.
இல்லை, நம்ம கேட்கறது என்னன்னா, இந்த உருவத்துக்கு நீங்க வரணும்னு நீங்க முடிவு பண்ணீங்களா, வேற யாராவது முடிவு பண்ணாங்களா, நீங்க நினைச்ச மாதிரி வந்துட்டீங்களா? இந்த உருவத்துக்கு வந்த பிறகு நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது முதல்ல உங்களுதா அப்படின்லாம் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. நீங்க நினைச்ச மாதிரி நடந்துருச்சா அப்படின்னு கேட்கிற கேள்வியில தான் இப்போ ஒரு பதில் என்னவாகுதுன்னா, நம்ம நினைச்ச மாதிரி ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியலீங்க அப்படிங்கிற ஒரு பதில் வருது. சிலது நடந்திருக்குதுங்க, சிலதெல்லாம் நடக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் வருது. இன்னும் வேற ஏதாவது, இன்னும் வேற அதுல என்ன நினைக்கிறீங்க? நீங்க நினைக்கிறது நடந்திருக்குதா, நடக்குதா அப்படிங்கிறது. அப்போ உங்களுக்கு நடந்த நிகழ்வுகள்லாம் எதனால நடக்குதுங்கிறதும் கூட யோசிக்கலாம். ஏன்னா நம்ம இது வந்து ஒரு கலந்துரையாடல் தான்.
வணக்கம் ஐயா.
இருக்குதா, நடக்குதா, தயக்கமே வேண்டாம்.
வணக்கம் ஐயா.
எனக்கு தெரியாதுங்கிறதெல்லாம் எனக்கு தெளிவா இருக்குது. அதனால வணக்கம் ஐயா, வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் ஐயா. ஐயா, எனக்கு தெரிஞ்ச கருத்து சொல்றேன். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை மாதிரி நம்மளுடைய செயல் அமைஞ்சிருக்கு. போது சிலது உடனே செய்யும்போது நம்ம நினைச்சிருக்கிறோம். ஆனா சிலது தாமதமா இருக்கும்போது பிரதிபலிப்பா நான் நினைக்கிறேங்க ஐயா.
மகிழ்ச்சி. இன்னும் வேற யாராவது ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஐயா, நம்ம விருப்பப்பட்டு தான் இங்க வந்தோமா அப்படிங்கிறது வந்து சரியான உணர்தலும் புரிதலும் இல்லைங்க ஐயா. ஏன் வந்தோங்கிறதும் தெளிவில்லை.
சரி.
வந்த பிறகு நாம விருப்பப்படுற விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்குதான்னா.